குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் சார்ஸ் குரூப் பிரசன்ட் ஸ்டார்ட் அப் சிங்கம் கோ பிரசன்ட் பை சோஹோ பவர் பை சங்கீதா கேஜெட் வாட்ச் எவ்ரி சண்டே ஃப்ரம் லெவன் தேர்ட்டி ஏஎம் ஸ்டார் விஜய் டிவி அண்ட் ஹாட் ஸ்டார் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிடுச்சு என்ன வேணாலும் பேச என்ன வேணாலும் செய்ய என்ன வேணாலும் சொல்லு காக்கா காக்கா மாதிரி தான் கட்டுது அது தாய் மொழியில இப்ப அதை போய்கிட்டு கிழிய போயிட்டு காக்கா மாதிரி கற்றுனா அது என்ன செய்யணும் யாராவது எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கட்டும் ஏன்னா கட்டாக இல்லையா உன்னை கையெடுத்து கும்புறேன் என்னை பற்றி நீ என்னவனாலும் கமாண்ட் பண்ணுங்க என்னவனாலும் பண்ணிக்கிங்க ஆனால் அது கிடையாது என்னது வாங்கி கொடுங்க டைம் ஆயிடுச்சா ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே அவ்வளோ பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றத பாருங்க அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தான்னு சரி இந்த மொழிக்காக என் உயிரே குறிப்பேன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை போன அவ்வளோ வரையும் மனத்தை ரொம்ப நெகிழ வச்சிருச்சது பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இதேதான் அவர் ஜெயிப்பாருங்க விமர்சனங்கிற பேரில் எவ்வளோ எரிகல்ல வந்து விழுகுது பூரா அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குற என்னையா ஒரு அளவு இல்லையா இருக்காங்க ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு வரலா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கோம் இதை நான் சொல்லு நான் ஒரு நான் நான் ஒரு தமிழ் குழந்தை நான் அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்கிறது எவ்வளோ போராட்டங்க இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் ரொம்ப அருமையான முதலமைச்சரு ரொம்ப திறமையான முதலமைச்சரு ஆனால் ரொம்ப பொறுமையான முதலச்சரு அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு நம்ம மோதலமைச்சிட்டு அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிடுச்சு ஒரு மனுஷன் ஆனா இத பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு போயிட்டே இருக்கு வா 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 நீ என்ன வேணாலும் பேசு என்ன வேணாலும் செய் என்ன வேணாலும் சொல்லு வா இது என்ன வேலை பேசு ஆனா அவருடைய வேலையை கரெக்டா செஞ்சுக்கிட்டே அதுதான் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து வந்திருக்கார் பாருங்க டெப்டி சிஎம் உதயநிதி சார் அவர் அதை விடுங்க வேலை நிறைய இருக்கு வேலை நிறைய இருக்கு என்ன வேலை மக்கள் பணி இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை எந்நேரம் பற்றி கொண்டிருக்கிறாள்ங்கிறது நல்லா தெரியும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரு கையால் சொத்தம் நல்லா இருப்பார் இப்போ இடையில ஒன்று கிளப்பி விட்டாங்க சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டு ஆகணும் நமக்குள்ள ஒன்று வேணாம் தமிழ்மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து அது வழக்கம் போல வந்துக்கிட்டு தான் இருக்கு இந்த வாண்டி தமிழ்மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்றேன் காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அது தாய்மொழியில அண்ணே உங்களை தான் காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அது தாய்மொழி கிளி கீ கீ கீனு அது மொழியில அது கத்துது மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில கத்து நாய் அதோட தாய் மொழியும் இப்ப அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும் கிளிய போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும் பூனை மியான்னு கத்துது அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யும் வேண்டாம் நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க யாராலும் எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம் கட்டாயப்படுத்தாதீங்கய்யா உன்னை கையெடுத்து எடுத்து கும்புறேன் எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது ஒரு மொழி இருக்குது என்ன அதுதான் அடையாளம் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான் தமிழ் மொழி தான் என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கலை தொல்காப்பியம் படிக்கலை ஐயாயிரம் ஆயிண்டும் மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே அவ்வளோ பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றதை பாருங்க அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா என் ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே கொடுப்பேன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை போகிற அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சது அப்படிப்பட்டது மொழி நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க எந்த வேணாலும் பேசலாம் எதை வேணாம் வேணாம் திரிக்க வேணாம் புகுத்த வேணாம் வேண்டாம் ஏன்னா இது நான் பேசுகிற மொழியை வச்சு அவற்ற சொன்னார் பெரிய ஆஃபீஸர் ஒரு ஐஏஎஸ்சி ஐபிசி ஆஃபீஸர்லாம் என்கிட்ட சொன்னாங்க என் ஒய்வு நார்த் இந்தியனு உங்கள் மொழியை பார்த்து நீங்கள் பேசுகிற காமெடி வசந்தை பார்த்து என் பொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர் அவர் பேர சொல்ல வரும் கூட இதுவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ்வர் தமிழே தெரியாது தமிழ் தானே கற்றுக்கணும் வா அந்த வடிவேல் பேசுகிற பாரு வடிவேல் வசந்த கேதுரா எங்கே சொல்லு பொண்டாட்டி இங்கே நீ சொல்லு ஓயல்ல வாய் வாய இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு நாலு விட்டு அதிகாங்க சூப்பராக இங்கிலீஷ் தமிழ் பேசுகிறது என்னோட நல்லா பேசுது அந்த அம்மா அனை பொண்டாட்டியிட்ட போனை கொடுத்துட்டாரு அதிகாட்ட பேசுது இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் மொழி உலகத்துக்கு பிற கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி எங்கள் மொழி வந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம் வேறு மொழி வந்து நாங்கள் என்னத்தை கற்றுக் இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு சும்மா அவ்வளோதான் அது என்ன இருக்குது அது வேறு எதுக்கு இங்கிலீஷ் ஆகுது ஆமாம் அதுக்கு இங்கிஷாக இங்கிலீஷாக போயிடும் இங்கே அப்படி இல்லை சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்குது அடையாளம் இருக்குது எல்லாம் இருக்குது அப்படி தங்கமான மொழி நான் அரசியல் பேசல அரசியல் கிடையாது நான் பேசுனது என்னுடைய மொழி இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழ் மேடையிலே இது திமுக மேடை மட்டும் இல்லை தமிழனுடைய மேடை தமிழ்நாட்டுடைய மேடை இந்த மேடை நான் யாரையுமே குறை சொல்ல என்னை பற்றி நீ என்னவனாலும் கமாண்ட் பண்ணுங்க என்னவனாலும் பண்ணிக்கங்க ஆனால் அது கிடையாது என்னது வாங்கி கொடுங்க ஆச்சா என்ன ஜாதி ஜாதி வருது எனக்கு திக்க திரீனா ஐயா பொய்யான சவுண்ட் அது மாதிரி நம்ம உண்மையிலே வந்து ஒரு அருமையான ஒரு பொண்ணான முதலமைச்சர் நம்ம இருக்கோம் மறுபடியும் சொல்றேன் அவர் இன்னும் பாருங்களேன் அவர் இன்னும் வெற்றி மேலே வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார் அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் நம்முடைய இந்த தமிழ் தாய்க்கு தமிழ் தாய் பெற்றடத்தில் செல்ல புள்ளவர் அவர் அவர்னால் அந்த மொழிக்கு ரொம்ப நிறையா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கு என்றைக்குமே எந்த கேடு வராதுங்கிறது எங்கள் ஆத்தா மேலே சட்டி நான் சொல்கிறேங்க அவர் நீடோடி கையால் சோற்றோடு நல்லா வாழலாம் நல்லா இருக்கணும் அவர் அவர் இன்னும் இளமையாக இருந்து அவங்க குற்றப்பத்திரியம்மா சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை வயசெல்லாம் அவர் கடக்கணும் அவர் கடந்து நிறைய மக்களுக்கு நிறைய பணி செய்யணும் அவர் எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிடையாது அது மட்டும் கிடையாது ஒவ்வொரு வீட்டு மக்களுக்கு ஒரு மூத்த மூத்தக்குள்ள ஒரு தகப்பை மாதிரி அவர் அவர் இந்தளவுக்கு இந்த போராடி செய்கிறார்னா எவ்வளோ எவ்வளோ எந்நேரம் பார்த்தாலும் பண்ணிடாங்க தாங்க ஒரு தூக்கமே கிடையாது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாரு அவர் பார்த்தா அங்கே போய்கிட்டு இருக்காரு அங்கே போய்கிட்டு இருக்காரு எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க மக்களுக்கு பணி செஞ்சுட்டு தான் இருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்னு எங்கள் அண்ணன் ஏற்றி வச்ச எங்க ஐயனார் திருவேட்டுடைய ஐயனார் சத்தியமாக்குறேன் ஓடி வாழணும்னு அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அதாவது நான் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு பிறந்த நாளுங்க நான் இங்கே வருவேன் அதே மாதிரி இவரை வந்து இப்ப இருக்க மாதிரியே அவரை பார்த்துட்டு தான் அவரை எங்க இவரு எல்லாருமே நீரோடி வாழலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுடைய எனக்குள்ள பார்த்தது பெருமையா இருக்கு சத்தியமே லட்சிய சத்தியமே லட்சியமாய் குள்ளடா தலை நிமிந்து உனை மறந்து செல்லடா சத்தியமே லட்சியமாய் குள்ளடா செல்லடா வழியிலே எத்தனையோ மேடுவள்ளும் இடர வைத்து தள்ள பாக்கும் புலியிலே வழியிலே எத்தனையோ மேடுவள்ளும் உன்னை இடர வைத்து தள்ள பாக்கும் புலியிலே அத்தனையும் தாண்டி காலை மும்வையடா அத்தனையும் தாண்டி காலைவையடா நீ அஞ்சாமல் கடமையிலே கண்மையடா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா வெல்லடா வெல்லடா அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டை முதலமைச்சது ஐயா ஸ்டாலின் அவர் நம்ம எல்லாருக்கும் சொல்ற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்னுடைய எல்லாருமே இந்த பாட்டை மனசு அடிச்சுங்க இதுதான் எத்தனையோ பண்ண வரோம் மேடு வரும் அத்தனையும் தாண்டி அடிச்சு ஜெயிச்சு போயிட்டே இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இதே இதேதான் போயிட்டே இருக்கணும் அவர் ஜெயிப்பாருங்க அவர் நிறைய ஏகப்பட்டு ஓட்டு அதாவது இரநூறு சீட்டுக்கு மேலே வருவார் பாருங்கள் அவர் நம்ம மூலம் வச்சிருக்கார் அவர் கையால் சொத்தோடு நல்லா இன்னும் அவர் நல்லா மக்களுக்கு நிறையா செய்வார் செய்ய அதாவது சொன்னதையும் செய்கிறார் சொல்லாதும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லை சொன்னதில் சொன்னதில் பத்து பர்சன்ட் தான் இருக்குது சொல்லாத தான் எக்கத்தக்கம் போட்டு செஞ்சுருக்காரு அதனால் அவர் உண்மையிலே நம்மளுக்கு கிடச்ச